வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக சரிஞ்சிருக்கு. நம்மளுக்கு முப்பதாயிரத்துக்கு மேலேயே சரிஞ்சு காணப்படுது இந்த ரெண்டு நாட்களில். இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல வெள்ளி விலை. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேளை நம்ம அடுத்து ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில ஏற்றத்தின் வேகம் தாக்கம் கம்மியாக இருக்கிறதுனால சரிவின் வேகம் தாக்கம் கம்மியாக இருக்குது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஆறாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்திலையும் அதிகமாக இருக்க வரல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இதே வேளையில நம்ம அடுத்து இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பற்றி பார்க்கலாம். எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக காணப்படுது. நம்மளுக்கு முப்பதாயிரத்துக்கு மேலேயே சரிவில் காணப்படுது ரெண்டு நாளில். இது மேற்கொண்டு எட்டு கிராமுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற அதிரடி தொடர் சரிவில் காணப்படுற விலை. எந்த நேரத்துலையும் இது வந்து ஒன்பதாயிரத்துக்கு கீழே போக வாய்ப்புகள் இருக்க வரல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இதோட எட்டு கிராமோட விலை எப்படி இருக்குங்கிறத இங்கே டீட்டெயில்டாக பார்க்கலாம். எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிறு சிறு சரிவுகளை அவ்வப்போது சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக எந்த நேரத்தில் வேணாலும் எண்பதாயிரம் தாண்டி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காரணத்தால் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதை சார்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கத்தோட விலை திடீர்னு வந்து தாறுமாறு சரிவில் காணப்பட்டது, தொடர்ச்சியாக வந்து தடுமாற்றத்திலே காணப்படுது. இந்த தடுமாற்றமானது நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர் சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இது மாதிரியான காரணங்களால் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் வந்து தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எப்பவுமே வந்து தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக தான் இருக்குது. ஒரே மாதிரி வந்து ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ வந்து எப்பவுமே வந்து இருக்காது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. எப்போல்லாம் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி போயிருதோ அப்போல்லாம் பயப்படாதீங்கன்னா தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அங்கே அது கூடவே இருக்கத்தான் செய்யும்.